எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை கவனிக்க தவறுகிறீர்கள். வெறும் படத்தை போட்டுட்டா அதுதான் சத்தியம் நினைக்கிறீங்க. தலப்பா கட்டிட்டு பயான் பண்ணா அது சத்தியம். வேட்டி கட்டி கொண்டு பிரச்சாரம் செய்தால் அது சத்தியம். ஃபேண்டு போட்டுக்கிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணா அது அசத்தியம், அது பிரச்சாரத்துல தரக்குறைவு அப்படித்தானே நினைக்கிறீங்க. இதுவே நான் தலப்பா கட்டி தரையை பெருக்கிற மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு ஒரு ஜுப்பாவை போட்டுக்கிட்டு வந்தா எல்லாம் வந்து உட்காந்து சுப்பா அப்படியே சத்தியம் அப்படின்னு நினைப்பிய. ஃபேண்டை போட்டுக்கிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து நின்னா கோமாளி மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இவங்க என்னத்தை சத்தியம் பண்றாங்க, சட்டையை போட்டிருக்கிறாங்க, பேண்டை போட்டிருக்கிறாங்க, இதுவா சத்தியத்துக்கு அளவு போல. இன்னும் என்ன நினைக்கிறீங்க? கருத்துக்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் மூமின்களுடைய பண்பை பற்றி சொல்லும் போது அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸன, சத்திய கருத்துக்களை கேட்பார்கள். எல்லா கருத்துக்களையும் கேட்டறிந்து அதில் எது சத்தியமோ எது அழகியதோ அதை பின்பற்றுவார்கள். ஆய்வு செஞ்சு பார்ப்பாங்கிறான். நீங்க அப்படியே பாக்குறீங்க, ஒருத்தர் பயான் பண்ணி அவருடைய பயான்ல எத்தனை சுபான்லாம் வருது அதைத்தான் நீங்க அளவுகளா பாக்குறீங்க. பயான் பண்ணி இதே நான் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில சுபஹானல்லாஹ் இப்படி சொன்னேன்னு வைங்க, சிரிக்காதீங்க.
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் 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 அல்லாஹ்.
இப்படி சொன்னேன்னு வைங்க, சூப்பர் சத்தியம், 3 சுபான்லா, 4 அஸ்தகுஃபிருல்லா, ஒரு 7 லாஹுல உலா குவத்தை இல்லா பில்லா போட்டேன்னு வைங்க, சூப்பர் சத்தியம் இதுதான்ப்பா. இதை மிஞ்சிய சத்தியம் எவன்டையுமே இல்லை. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளவே முடியாது. இப்படித்தான் வருவீங்க. அதோட அந்த சுபான்லா அஸ்தகுஃபிருல்லாவோடு சேர்த்து ஏதாவது ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு துர்ச்செய்தியை சொல்லி மரணித்து விட்டார்கள்,
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பிரிகிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத்.
இப்படி கண்ணீர் வடிச்சிட்டேன்னு வைங்க, மரணித்து விட்டார்கள். இதாங்க சத்தியம். இந்த சத்தியத்தை இவ்வளவு நாளா நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தோமே, இப்படிப்பட்ட சத்தியம் எனக்கு தெரியாம போயிருச்சே. இதுவல்லவா நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாதை, இதுவல்லவா நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய பாதை. இப்படித்தானே முடிவெடுக்கிறீங்க. இப்படிப்பட்ட அணுகுமுறையை அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ சொன்னார்களா? எங்களிடத்தில் சில கடுமையான வார்த்தைகள் இருக்கலாம், சுட்டி காட்டுங்கள், தவறாக இருந்தால் திருத்திக் கொள்கிறோம். ஆனால் எங்களிடத்தில் சத்தியம் இருக்கிறது.
நாங்கள் சொல்வது சத்தியம். குர்ஆன்ல உள்ளதை சொல்றோம். நபிகள் நாயகத்துடைய போதனைகளில் எது இருக்கிறதோ அதை சொல்கிறோம். எங்களிடத்துல சுப்ஹானல்லாஹ் இருக்காது, இல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லை, அதையெல்லாம் நாங்கள் தனியா சொல்லிக் கொள்வோம். கூட்டத்துக்கு மத்தியில சொல்லி பணம் காட்ட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை எங்களுக்கு இல்லை. ஆனால் குர்ஆனை சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்துடைய போதனை சொல்லக்கூடிய இடத்தில் சத்தியம் இல்லை என்ற முடிவுக்கு எப்படி வந்தீங்க? சிந்தி பார்த்தீங்களா? யார் சொல்வது சரி என்று ஆய்வு செஞ்சு பார்த்தீங்களா? இன்னும் சில குரூப் இருக்குது, எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. எல்லா மீட்டிங்கும் போய் எல்லா கருத்தையும் கேட்டுட்டு என்னப்பா ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தீங்களா? இன்னும் ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்ல. இவர் எப்ப கேட்கிறோம்? இப்ப 90ல கேட்கிறோம். இந்த ஆய்வு முடியல, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காலம் கபருக்கு போற வரையிலும் ஆய்வா? என்ன ஒரு மானகட்ட ஆய்வு அது? குர்ஆன் எடுத்து பாருங்க, நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ் எடுத்து பாருங்க, யார் சொல்வது சரி என்பதை ஒப்பிட்டு பாருங்கள். சத்தியம் எதுன்னு உங்களுக்கு தெரியும்.